ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த படம் சங்கர் குரு. அர்ஜுன், சீதா, சரத்பாபு, பேபி ஷாலினி இணைந்து நடித்த படம். லோ பட்ஜெட் படம்னாலும் செம்ம ஹிட். படத்தோட இருநூறாவது நாள் விழாவை பெருசா கொண்டாட முடிவு பண்றாரு ஏவிஎம் சரவணன் அவர்கள். அதே டைம்ல ஏவிஎம் நிறுவனத்தோட பாட்டி சொல்லை தட்டாதே, சம்சாரம் அது மின்சாரம் ரெண்டுமே மரண ஹிட். அதுவும் சம்சாரம் அது மின்சாரம் ஐந்து லட்ச ரூபாய் முதலீட்டில் எடுத்த படம் நாற்பத்தைந்து லட்ச ரூபா கலெக்ஷன் கொடுத்திருக்கிறது. அந்த டைம்ல நாற்பத்தைந்து லட்சம். அதனால அந்த படத்தோட வெற்றி விழாவுக்கு எம்ஜிஆர் வந்து நடத்தி வைக்கிறாரு. சங்கர் குரு படத்துக்கு chief guest super star Rajinikanth. படத்துல பணியாற்றிய அத்தனை பேருக்கும் ரஜினி கையால டிவி கொடுக்கறதா திட்டம். அதுக்கு முன்னாடியே ரஜினி வீட்டுல ஏற்கனவே ஒரு டிவி இருந்தும் இன்னொரு டிவி வேணும்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. சரியா அதே சமயத்துல இந்த நிகழ்ச்சி வரவும், சரி இந்த மாதிரி விழாவுக்கு போறேன், நான் தான் எல்லாருக்கும் டிவி கொடுக்க போறேன். கண்டிப்பா எனக்கும் ஒன்னு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நிகழ்ச்சிக்கு வராரு. விழா நடக்குது, எண்பது பேருக்கும் ரஜினி டிவி கொடுக்கறாரு. விழா முடியுது, ரஜினி எதிர்பார்த்த மாதிரி ஒன்னும் நடக்காம நன்றின்னு சொல்லி அனுப்பிடறாங்க. இவருக்கு தாங்க முடியல. நேரா போய் ஏவிஎம் சரவணன் சார் கிட்ட போய் முதலாளி இத்தனை பேருக்கு நான் டிவி கொடுத்தேன், எனக்கு ஒன்னு கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணலையேன்னு கேட்டிருக்காரு. உடனே அப்பவே லேட்டஸ்ட் டிவி ஒன்னை வாங்கி ரஜினி வீட்டுக்கு அனுப்பி வச்சாரு ஏவிஎம் சரவணன். அடுத்த ரஜினி வீட்டுல இருந்து போன் வருது. லதா ரஜினி பேசறாங்க. அவர் ஏதோ விளையாட்டுக்கு கேட்டிருக்காரு, நீங்க உடனே வாங்கி கொடுத்துட்டீங்களேன்னு சொல்ல, ஏவிஎம் பேசறதுக்கு முன்னாடி லைனுக்கு வந்த ரஜினி, நான் வேடிக்கையா எல்லாம் கேட்கல, சீரிசா தான் கேட்டேன்னு சொன்னாராம். அதே ஏவிஎம் தயாரிப்பில் சிவாஜி படம் முடிவாகிறது. ரஜினிக்கு அட்வான்ஸ் கொடுக்க வேண்டி செக் புக்கோடு ராகவேந்திரா கல்யாண மண்டபம் செல்கிறார் ஏவிஎம் சரவணன் அவர்கள். ரஜினியை சந்தித்து பேசி முடித்த பிறகு செக் புக்கை எடுக்க, அதெல்லாம் வேண்டாம் என்று மறுத்து விட்டார் ரஜினி. உங்க பாக்கெட்ல எவ்வளவு இருக்கோ அதை மட்டும் அட்வான்ஸா கொடுங்க என்று சொல்லி ஆயிரத்து ஒன்று ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிக் கொண்டு நடித்த படம் தான் சிவாஜி. படம் முடிந்து வியாபாரம் ஆன பிறகு லாபம் வந்ததா என்று தெரிந்து கொண்ட பிறகு தான் சம்பளம் வாங்கியிருக்கிறார் ரஜினி. சாய் வித் சித்ரா நிகழ்ச்சில ஏவிஎம் சரவணன் சார் பகிர்ந்து கொண்டது. பார்த்ததில் பிடித்தது. நன்றி வணக்கம்.